ஆதிசேஷனின் அவதாரமான பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான நவீன யோகக் கலையின் தந்தையான பதஞ்சலி முனிவர் வரலாறு. இவரது யோக சூத்திரங்கள் இந்திய வேத தத்துவ தரிசனங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. இவர் இயற்றியதாக சொல்லப்படும் பதஞ்சலி யோக சூத்திரம் எனும் நூலே யோகக் கலைக்கு அடிப்படையாக விளங்குகிறது. patanjali siddhar பிறந்த மாதம் பங்குனி. patanjali siddhar பிறந்த நட்சத்திரம் மூலம். patanjali siddhar வாழ்ந்த காலம் ஐந்து யுகம் ஏழு நாட்கள். patanjali siddhar குரு நந்தி. patanjali siddhar சீடர் கௌடபாதர். patanjali siddhar ஜீவசமாதி அடந்த தலம் chidambaram, இராமேஸ்வரம், திருப்பட்டூர். ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் வரலாறு. யோக சூத்திரம் அருளிய ஸ்ரீ பதஞ்சலி முனிவர். இவர் பிரம்மதேவரின் கண்ணிலிருந்து தோன்றியவரும் சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிரகாசிப்பவருமான அத்திரி மகரிஷிக்கும் மும்மூர்த்திகளை குழந்தைகளாக்கிய அனுசுயாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். ஆதிசேடன் அவதாரமாகத் தோன்றியவர் ஆதலினால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷமூச்சுக்காற்று பட்ட அனைத்தும் சாம்பலாகிவிடும். எனவே இவர் தம் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார். தில்லையம்பல பஞ்ச சபைகளில் ஒன்றாகிய ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் இயற்றிய வியாகரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு தாமே நேருக்கு நேராய் உபதேசிக்க வேண்டும் என்ற ஆவல் திடீர் என்று உண்டாயிற்று. கௌடபாதர் என்னும் சீடர் மட்டும் ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் ஏவிய பணி நிமித்தமாக வெளியே சென்றிருந்தார். இத்தனை காலமாக அரூபமாக உபதேசித்து வந்த ஸ்ரீ பதஞ்சலி நேருக்கு நேராய் உபதேசிக்க எண்ணினார். தமக்கும் சீடர்களுக்குமிடையே ஒரு கனமான திரையை போட்டு கொண்டார். திரையின் பின் அமர்ந்து ஆதிசேட உருவில் கடும் விஷ மூச்சுக்காற்று கிளம்ப பதஞ்சலி முனிவர் வியாகரண சூத்திரத்தை உபதேசித்தார். சீடர்களுக்கு பரமானந்தம். இத்தனை நாள் அசரீரியாக ஒலித்த குருவின் குரலை பக்கத்திலேயே கேட்டு மகிழ்ந்தனர். உவகை பொங்க பலரும் தங்களுக்குண்டான சந்தேகங்களை கேட்டனர். வெண்கல மணியோசை போல முனிவரின் குரல் பதிலாக வந்தது. குருநாதரே, தவத்தை பற்றிச் சொல்லுங்கள் என்றான் ஒரு சீடன். உடல் ஐம்புலன்கள் மூலம் வெளியில் பாய்வதை கட்டுப்படுத்துவதே தவம். மேலும் சுகம் துக்கம் இரண்டையும் கடக்க வசப்படுத்த செய்யப்படும் சடங்கே தவம் என்ற முனிவர் இந்த உலகில் பரகாய பிரவேசம் சாத்தியமா குருதேவா என்று கேட்டான் ஆவலோடு சீடன் ஒருவன்.
பஞ்சபூத ஜெயத்தால் அணிமா, மகிமா, கரிமா, இலகிமா, பிராப்தி, வசித்துவம், பிராகாமியம், ஈசத்துவம் ஆகிய அஷ்டமா சித்திகளை அடையாளம் சித்தர்களுக்கு இது சாத்தியமே என்று patanjali கூறினார். patanjali முனிவர்களிடமிருந்து தடையின்றி வந்த கருத்து மழையில் திக்கு முக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதரின் திருமுகத்தை ஒரு கணம் திரை நீக்கி பார்த்து விடவேண்டுமென்ற ஆவலால் திரையை பிடித்திழுக்க திரை விலகியது. அடுத்த கணம் ஆதிசேடனின் கடும் விஷக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாயினர். முனிவர் எதை நினைத்து இத்தனை நாளும் பயந்தாரோ அது நடந்துவிட்டது. அது சமயம் வெளியில் சென்றிருந்த கௌடபாதார் என்னும் ஒரு சீடர் வருவதைக் கண்ட முனிவர் அவர் மீது முச்சுக்காற்று படாமல் இருக்க உடனே மானுட உருவத்திற்கு மாறினார். நடத்தை யூகித்தறிந்த கௌடபாதர், என் நண்பர்கள் அனைவரும் இப்படி சாம்பலாகி விட்டார்களே என்று கதறி கண்ணீர் விட்டார். குருவின் இரகசியத்தை அறிய திரையை விலக்கியதால் வந்த விபரீதம் இது. இத்தனை நாள் பொறுமை காத்தவர்கள் இன்று அவசரப்பட்டு விட்டார்கள். கௌடபாதரே, நீர் மட்டும் எனக்கு சீடனாக மிஞ்ச வேண்டும் என்பது விதி, எனவே மனதை தேற்றிக்கொள் என்று ஆறுதல் கூறினார் patanjali. உனக்கு நான் சகல கலைகளையும் கற்றுத்தருகிறேன். உன்னுடைய இப்போதைய மனநிலைக்கு தேவை தியானம். தியானம் கைகூடியதும் சமாதி நிலை உண்டாகும் என்றார். படிப்படியாக கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார். patanjali முனிவர் யோக சூத்திரத்தில் உள் ஆழ்ந்து மூலாதாரத்தில் கனலை எழுப்பி யோக சாதனை புரிந்தபோது குருநாதர் sri patanjali ஆதிசேட அவதாரத்தின் ஆனந்த தரிசனம் கண்டு மெய் சிலிர்த்தார். patanjali முனிவர் சிதம்பரத்தில் சமாதியடைந்ததாக கூறப்படுகிறது. ஸ்ரீ patanjali முனிவர் திருவடிகளே சரணம். patanjali முனிவர் தியானச் செய்யுள். யோக சித்தி அனைத்தும் பெற சத்திய சித்தரே, சப்தரிஷி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே, பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தரவேண்டும். பதஞ்சலியாரே. patanjali சித்தரின் பூஜை முறைகள். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளினால் மெழுகி அரிசிமாவினால் கோலமிட்டு அப்பலகையின் மேல் patanjali முனிவரின் திருவுருவப்படத்தினை வைக்க வேண்டும். படத்தின் முன்பாக அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கினை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இரண்டு முக தீபமேற்ற வேண்டும். பொன்றி வஸ்திரம் அணிவித்து பொன்னிற மலர்களையும் பிச்சிப்பூ, முல்லைப்பூ போன்ற மலர்களாலும் பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும்.
பதினாறு போற்றிகள். ஒன்று. ஒரு நிலைப்பட்ட மனதை உடையவரே போற்றி. இரண்டு. ஆதிசேஷனின் அவதாரமே போற்றி. மூன்று. ஒளிமயமானவரே போற்றி. நான்கு. மந்திரத்தின் உருவமானவரே போற்றி. ஐந்து. கருணாமூர்த்தியே போற்றி. ஆறு. கடும் விசக்காற்று மூச்சுடையவரே போற்றி. ஏழு. பூலோகச் சூரியனே போற்றி. எட்டு. ஞான வழிகாட்டுபவரே போற்றி. ஒன்பது. பேரும் புகழும் உடையவரே போற்றி. பத்து. இன்மொழி பேசுபவரே போற்றி. பதினொன்று. இகபரசுகம் தருபவரே போற்றி. பன்னிரண்டு. மகாவிஷ்ணு பிரியரே போற்றி. பதின்மூன்று. அஷ்டமா சித்திகளையுடையவரே போற்றி. பதினான்கு. அஞ்ஞானம் அகற்றுபவரே போற்றி. பதினைந்து. யோக சூத்திரம் அருளிய யோகியே போற்றி. பதினாறு. யோகங்கள் அனைத்தையும் தரும் பதஞ்சலி முனிவரே போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றி சொல்லி அர்ச்சனை செய்தவுடன் ஓம் லம் பதஞ்சலி சித்த பெருமானே போற்றி என்று நூற்று எட்டு முறை பக்தியுடன் கூறி வழிபட வேண்டும். நிவேதனம்: இளநீர், கடுக்காய் தண்ணீருடன் தேன் கலந்த தீர்த்தம், பசும்பால், வாழைப்பழம் போன்றவை நிறைவாக தீபாராதனை செய்ய வேண்டும். பதஞ்சலி முனிவரின் பூஜையின் பலன்கள். ஒன்று. ஜாதகத்தில் உள்ள வியாழ கிரக தோஷ நிவர்த்தியுண்டாகும். இரண்டு. குடும்ப ஒற்றுமை உண்டாகும். மூன்று. செல்வம் பெருகும், மகிழ்ச்சியுண்டாகும். நான்கு. எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமடையும். ஐந்து. நன்மக்கட்பேறு உண்டாகும். ஆறு. கல்விக்கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். ஏழு. தடைகள் நீங்கி எல்லாவற்றிலும் வெற்றியுண்டாகும். எட்டு. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும். ஒன்பது. எல்லா நலன்களும் சூழ இன்புற்று வாழ்வார்கள். இவரை வழிபட வியாழக்கிழமை சிறந்த தினமாகும்.